Welcome to அரிச்சுவடி.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் அரிச்சுவடி சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைய வீடியோவில் வங்கி கணக்கில் ஏப்ரல் 1 முதல் நடைமுறைக்கு வரக்கூடிய ஒரு தகவலை தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை தொடர்ந்து முழுமையாக காணவும். ஒருவர் பயன்படுத்தக்கூடிய வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டிருக்கும் செல்போன், அதாவது நாம் வங்கியில் கணக்கு தொடங்கும் பொழுது ஏதாவது ஒரு செல்போன் எண்ணை நாம் பதிவு செய்திருப்போம். அது ஏதேனும் ஒரு காரணத்தினால் இப்போது அந்த எண்ணை நாம் பயன்படுத்தாமல் இருக்கலாம். அவ்வாறு இருக்கும் பொழுது பழைய எண் இந்த வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த வங்கி கணக்கோ அல்லது அதனுடன் இணைக்கப்பட்டு இப்பொழுது நாம் நடைமுறையில் பயன்படுத்தக்கூடிய கூகுள் பே, போன் பே போன்ற UPI ஐடிகள் முடக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அது குறித்து தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். அதாவது தேசிய பணப்பரிமாற்ற கார்ப்பரேஷன் இந்தியா எனப்படும் NPCI வெளியிட்டிருக்கும் ஒரு புதிய விதிமுறை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வர இருக்கிறது. இந்த விதிமுறையில் ஒருவர் வங்கி கணக்கு தொடங்கும் பொழுது கொடுத்த செல்போன் எண்ணை தற்போது அவர் பயன்படுத்தாமல் இருந்தால் அந்த வங்கி கணக்கு முடக்கப்படும் அபாயத்தில் இருக்கிறது. இதனை தவிர்க்க ஒரே ஒரு வழிதான், அதாவது அனைவரும் தங்கள் வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய செல்போன் எண்கள் என்ன என்பதை உறுதி செய்து கொண்டு, அதாவது நாம் வங்கியில் கணக்கு தொடங்கும் பொழுது நாம் பதிவு செய்த செல்போன் எண் நாம் இப்பொழுது பயன்பாட்டில் உள்ளதா அல்லது இப்பொழுது வேறொரு எண்ணை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமா என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். ஒருவேளை அது பழைய எண்ணாக இருந்தால் உடனடியாக வங்கிக்கு சென்று அந்த பழைய எண்ணை மாற்றிவிட்டு தற்போது நீங்கள் உபயோகத்தில் வைத்திருக்கக்கூடிய புதிய எண்ணை உங்கள் வங்கி எண்ணுடன் கொடுத்து இணைத்துக் கொள்ளவும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வங்கி கணக்குகள் பாதுகாக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அதனோடு தொடர்புடைய மற்ற அனைத்து செயல்பாடுகளும் தொடர்ந்து செயல்பாட்டில் இருக்கும். இதன்படி புதிய விதிமுறை என்ன என்றால், வங்கி கணக்குடன் இணைக்கப்படக்கூடிய செல்போன் எண் பயன்பாட்டில் இல்லாமலோ அல்லது அந்த எண் 90 நாள்களுக்கும் மேல் செயல்பாட்டில், அதாவது அந்த எண் பயன்பாட்டில் இல்லாமல் இருந்தாலும் சரி, அல்லது குறைந்தது இப்போ ஒரு 90 நாட்களுக்கு மேல் அந்த எண் செயல்பாட்டில் இல்லாமல் இருந்து அது புதிய செல்போன் பயனர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தாலோ அந்த எண் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய வங்கி கணக்கை முடக்கி வைக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நிதி மோசடி அல்லது தவறான வங்கி கணக்கு பணம் அனுப்புதல் போன்ற சிக்கல்கள் வந்து ஏற்படாமல் தடுக்க முடியும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதை தவிர்க்க நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஒருவர் தான் எத்தனை வங்கி கணக்கு பயன்படுத்தி கொண்டிருந்தாலும் அவற்றுடன் என்ன என்ன எண்கள் வந்து இணைக்கப்பட்டிருக்கின்றன, அவை பயன்பாட்டில் உள்ளதா என்பதை அறிந்து கொண்டு அவ்வாறு ஏதேனும் பழைய எண் இணைக்கப்பட்டிருக்கும் பொழுது வங்கி கணக்கை பயன்படுத்தி கொண்டிருந்தால் உடனடியாக அந்த வங்கி கிளைக்கு சென்று எண்ணை மாற்றிவிட்டு வரலாம். இந்த புதிய விதிமுறை வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருவதால் இதனை மார்ச் 31ஆம் தேதிக்குள் செய்து விடுவது நல்லது. அதன் பிறகு வங்கி கணக்கு அல்லது செல்போன் எண்ணுடன் தொடர்பில் உள்ள ஜிபே, போன்பே போன்றவை நீக்கப்படாமல் நாம் பாதுகாக்கலாம். ஆகவே அனைவரும் விழிப்புடன் இருந்து தங்கள் வங்கிக்கு சென்று நம் தங்கள் வங்கி கணக்குடன் வந்து நடைமுறையில் உள்ள நீங்கள் பயன்பாட்டில் உள்ள எண்கள் உள்ளதா என்பதை தெரிந்து கொண்டு பயன்பெறுவோம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.